Bigg Boss midnight லைவ்ல ஒரு பக்கம் கானா வினோத், கமருதீன் மற்றும் பார்வதி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக கானா வினோத்துக்கு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி டிராவல் பண்ணுங்கன்ற மாதிரி சில டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்ததாக நாளைக்கு எப்படியாவது கேஸை ஜெயிச்சே ஆகணும், விடவே கூடாது எஃப்ஜே கேஸை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஆதிரை உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பக்கம் திங்க் பண்ணி செயல்பட்டு இருக்கான். இந்த ஒரு மூணு விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் கமருதீன் இன்னைக்கு வினோத் பண்ண ஆக்டிவிட்டிஸ் அவருக்கு பிடிக்கல, அதை வந்து வினோத்துக்கிட்டே சொல்லிட்டாரு. டேய் கொஞ்சம் தயவு செய்து பொறுமையா இருடா, உன்னை கழுத மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்கடா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்ற மாதிரி காத்துட்டு இருக்காங்க, வாயை விடாம இரு அப்படின்ற மாதிரி. இதுல யார் சொல்றாரு, யாருக்கு யார் அட்வைஸ் கொடுக்குறாங்கன்றது இருக்கு பாத்தீங்களா, அதுதான். ஓகே, ஸோ இல்லை அவங்க வெறுப்பேற்றுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நான் வெறுப்பேற்றுறதுக்கு அதுலேயும் சொல்லிடுறாரு, நான் அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் அந்த நாக்கை இப்படி ரொட்டேட் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதெல்லாம் நீ பண்ணாத, பாயிண்ட் டு பாயிண்ட் பேசு. அவங்க ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா நம்ம திரும்ப பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி இவர் சொன்னும்போது கரெக்ட், அவங்க தான் வெறுப்பேற்றுறாங்கன்னா நம்ம கொஞ்சம் வேற மாதிரி பார்த்து நடந்திருக்கணும், அது ஏன் தப்பு தான்ற மாதிரி அவரே அங்கே பேசிட்டு இருக்கார். ஓகே, அடுத்து ஸோ வினோத் என்ன சொல்றாருன்னா, பாரு கமருதீனோட பாண்டை டிஸ்டர்ப் ஆகுது, அங்கே இருக்கிறதால நீங்க ரெண்டு பேரும் பண்றது மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது போல, அதனால பிரிச்சு விடணுன்ற மாதிரி சும்மா டிஸ்கஸ் பண்றாங்களா, சும்மா பேசிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்றாரு அந்த பிக் பாஸ் வீட்டில். ஸோ எக்ஸாக்ட்லி அவங்க பிரிஞ்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது, ஒன்னா சேர்ந்துட்டு இருந்தா ரெண்டு பேருக்கும் டேமேஜ் ஹெவியா ஆகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்றதான் நான் பாக்குறேன். அடுத்து என்ன சொல்றாரு, ஆதிரை வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா, காலைல ரன்னிங் ஓடும்போது கூட ஒரு விஷயத்த சொல்றா, ஒருத்தர் இவங்க இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாலும் எது பேசினாலும் நமக்கு தப்பாக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி தான் ஆகணும் போது உடனே கமருதீன் சொல்றான், ஆதிரை சொல்லும்போது அவங்களே அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க போல. ஸோ இங்கே பொறுத்தவரையும் ஒருத்தருக்கு ஃபேவராக பேசினா நல்லவன், அதுக்கு எதிர்த்து பேசினா கெட்டவன் அப்படின்றது தான். ஸோ அது கத்தி பேசினாலும் கெட்டவன்ற மாதிரி தான் இங்கே ஒரு பிம்பம் இருக்கும், அதெல்லாம் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற டிஸ்கஷன் நடக்குது. அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த லிவிங் ஏரியா பக்கத்தில் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ சொல்றாங்க, கமருதீன் சொல்றாரு, நான்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டே இருக்கேன் ஆதிரியை, அவ சாக்கடை அப்படின்ற மாதிரி காலில் டப்புன்னு ஒரு மிதி மிதிக்கிறார். அவ ஒரு சாக்கடை, காலில் டப்புன்னு மிதிக்கிறார் கீழே. ஓகே, உடனே வந்து பார்வதி என்ன சொல்றாங்க, இங்க பாரு, வேணும்னு கத்தி பேசுறதெல்லாம் வேணவே தேவையில்லை, கத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அது பேசவும் நம்ம தேவை கிடையாது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ அவங்க பேசுறத அப்படியே கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருப்போம், அவங்க கத்தி கத்தி ஆட விடுவோம், அவங்கள கத்தி கத்தி ஆடட்டும், இதெல்லாம் பண்ணட்டும். ஸோ அவங்க பேசுறதையும் நம்மளால உள்வாங்க முடியல, அதுக்கேற்ற மாதிரி நம்மளாலையும் பதில் சொல்ல முடியல. அந்த மாதிரி தான் நான் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தேன்ற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வராங்க. யாருதுடான்னு பார்த்தா அரோரா அன்னைக்கு ஒரு சண்டை போட்டாங்களே, தலையில வந்து அந்த இது கட்டி ப்ளூ கலர் பேண்டு கட்டி அதை சொல்றாங்க. ஸோ கத்திக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருந்தா மென்டல் மாதிரி கத்திட்டு இருக்கா, நமக்கு என்ன, ஆட விட்டு பார்த்துட்டோம், இதெல்லாம் பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து நம்ம சைலண்ட் ஆயிடணும், பதிலே சொல்லத்துக்கு வரலையா, ஃபர்ஸ்ட் லிசன் பண்ண முடியல முதல் விஷயம், அதுக்கு பதில் சொல்றதுக்கு பார்வதி அந்த இடத்துல இல்ல, அந்த பொண்ணு பாயிண்ட் மேல பாயிண்ட் அடிக்குது, அதனாலதான் இப்படி ஆட விட்டுன்ற மாதிரி இந்த இடத்துல கோத்து விட்டுறாங்க. உடனே வினோத் என்ன சொல்றாருன்னா, கரெக்டு தான். இதுலயும் குறிப்பா இன்னைக்கு என்னை வச்சு இந்த மாதிரி பேசி விட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கலான்னு முயற்சி பண்ணாங்க, நானும் நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, உன் மேல ஒரு கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ணலன்ற ஒரு பிம்பம் இருக்கு, அந்த ஒரு விஷயத்த மட்டும் எல்லாருமே உன்னை டார்கெட் பண்ணுவாங்க, அதை வச்சு உன் மண்டையில மிளகா அரைச்சிடுறாங்க, நீ அக்செப்ட் பண்ணல அக்செப்ட் பண்ணலன்ட்டு. ஸோ அவர் லிட்டரலா கேட்க மாட்டேங்கிறாரு தான், அதை அக்செப்டும் பண்ண மாட்டேங்கிறாருன்றது தான் உண்மை. அதை வந்து இவங்களால சப்போர்ட், அதை வந்து இவங்களாலே சொல்ல முடியல. ஏன்னா பார்வதியுமே வந்து இவங்களுக்கு திவாகர் சாதகமா இருக்கணும்னு தோணுது, பட் இந்த இடத்துல வினோத் தேவைப்படுறாருன்ற மாதிரி அது வினோத்துக்கு சாதகமா இவங்க வந்து கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா பார்வதியே வேற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து கமருதீன் சொல்றாப்புல எஃப்ஜேவை வந்து நீ கேட்டிருக்கணும்டா, எஃப்ஜேவை வந்து இப்போ எப்படி நான் கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே ஒன்னா கேட்குறான்ல, அதை நம்ம சொல்லிடணும், அவன் பாயிண்ட்டை நம்ம சொல்லிடணும். அவன்கிட்ட போய் நீ வாயை விடக்கூடாது, வாயை விட்டனா ஒட்டுமொத்தமாக கூட்டமாக சேர்ந்து நீங்கள் கேட்குறாங்க. ஸோ இப்படி பேசியிருக்கணும், நீ பொறுமையாக பேசுனீங்கன்னா மற்றெல்லாம் பண்ணலாம், இல்லைனா ஒன்று சேர்ந்து நீ நடுவில் வாயை விட்டு நீ மாட்டிப்பை எல்லாத்தையும் கேளு கேளுன்னு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயத்தை சொல்றார். இதுல குறிப்பா இன்னைக்கு எஃப்ஜே என்ன எப்படி லாக் பண்ணான் தெரியுமான்ற மாதிரி பார்வதி இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது பார்வதி ஏதோ சிக்னல் வந்து எஃப்ஜேக்கு காமிச்சிருக்காங்க போல. அந்த கேஸை அந்த சிக்னல் பார்த்தோன்னா எஃப்ஜேவும் ஒரு நிமிஷம் டைமிங் கேட்டிருக்காங்க போல. அந்த ஒரு நிமிஷம் டைமிங்கும் நான் கேட்டவனும் கொடுத்துட்டான். அதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கடுத்து நடக்கிற எல்லா விஷயத்துலையுமே ஒரு 5ல இருந்து 6 வாட்டி நம்ம பக்கம் தான் கத்தான், நம்ம பக்கம் சைலன்ஸ் சைலன்ஸ் அமைதி அமைதின்னு கத்துட்டான். அந்த சைட்லாம் நோட் பண்ணல. ஸோ நம்ம ஒரு விஷயத்த கொடுத்தா அவன் எப்படிலாம் எடுத்துக்கிறான் பாத்தியா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஓகே, அடுத்து ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கு அவர் வந்து சில விஷயங்கள் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ ஆதரிக்காக அவன் சில விஷயங்கள்லாம் பண்றான். ஸோ ஆனால் பல இடத்துல அவன் ஆதரிக்கிட்ட இருந்து மொக்க மட்டும் தான் வாங்குறான், பெருசாக அவனுக்கு எதுவுமே சாதகமாக போக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, உடனே கமருதீன் சொல்றான், அரோரா இருக்காங்கல்ல, அரோரா அவங்க வந்து பயங்கரமா கலாய்ச்சி இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, பட் அவளுக்கு காது வந்து ரொம்ப நல்லா கேக்குது போல, என்ன பேசினாலும் அவன் காதுல ரிசீவ் ஆயிடுது, அந்த அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது போல அவகிட்ட அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. டிஸ்கஷன் போனவொடனே கமருதீன் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்ற மாதிரி போகும்போது அப்போ கூட கிட்ட போயிட்டு குசு குசு குசுன்னு பேசுறாங்க. பிக் பாஸ் எல்லார் முட்டையும் பாலையும் எடுத்திருந்தா கூட நாங்க திருந்த மாட்டோம், இப்படிதான் இருப்போன்ற மாதிரி நைட்டு முதற்கொண்டு இப்படியே பேசிட்டு அலைகிறாங்களே, என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல மக்களே. என்ன பண்ணாலும் திருந்த மாட்டேன்னா இப்ப பிக் பாஸ் என்ன பண்ணணும்ன்றது மட்டும் யோசிச்சு பாருங்களேன். சிம்பிளி வேஸ்டா இருக்குது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே ஆதிரை வந்து சொல்றாங்க, இந்த கேஸ் வந்து நாளைக்கு எஃப்ஜே கேஸ் வரும், மற்ற கேஸ் எனக்கு தோத்தாலும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு கேஸ் கூட எனக்கு தோத்தாலும் பிரச்சனை இல்லை, அவர் ஜெயிச்சதுல எனக்கு சந்தோஷம் தான், என் சார்பா வந்து ஒரு விஷயத்த மட்டும் ஜென்ரலா நீங்க பேசி ஒன் ஆஃப் the ரீசன்றதை நம்ம ஹைலைட் பண்ணி பேசியிருக்கணும். அதை பல பேர் பேசாம விட்டாங்க, மக்களா உட்கார்ந்தவங்க கூட. அதுலதான் எனக்கு சின்ன வருத்தமே தாண்டி மற்றபடி எனக்கு என் கேஸை நாளைக்கு நான் ஜெயிக்கணும், எஃப்ஜேக்கு எதிரான கேஸில் வந்து ஒரு நல்ல வக்கீலா போட்டு நல்ல ஜட்ஜா போட்டு பாயிண்ட் பேசி அதில் கண்டிப்பாக ஜெயிக்கணும், அதை விடவே கூடாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா எஃப்ஜேல தோத்தாங்கன்னா இவங்க டோட்டல் க்ளோஸ் ஆயிடுவாங்க, அதனால விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெளியே இன்னொரு விஷயம். ஆஹா, ஒரே நிமிஷம் மக்களே.
எஃப்ஜே வந்து என்ன சொல்றான் கனிக்கிட்ட, நான் எந்த கேஸ் வேணாலும் விட்டுருவேன், நாளைக்கு ஆதிரை வந்து எனக்கு எதிராக கேஸை போட்டிருப்பா, பக்கம் பக்கமாக எழுதிருப்பா, அது எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு நல்லா பாயிண்ட்லாம் பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமாக போனால் கூட ஓகே தான், நான் வந்து பல விஷயங்களை எடுத்துலாம் பேச மாட்டேன், ஓகே ஓகேன்ற மாதிரி ஏற்றுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன்ற மாதிரி. இந்த இடத்துல இதை இப்படி பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், ஆதிரைக்கு சாதகமாக போயிருச்சுன்னா ஸோ ஆதிரைக்கு பாசிட்டிவ் ஆயிரும், இவர் மேலேயும் ஏதாவது பேசி இவர் மாட்டிக்க போறாருன்ற பயம் வந்துருச்சு. எஃப்ஜே ஏதாவது சொல்ல போய் அது அவருக்கே ரிவர்ஸ் ஆயிருமோன்ற ஒரு பயம் வந்ததால அப்படியே சைலண்டா அடக்கி வச்சுக்கலாம், பிரச்சனையே வேணான்ற மாதிரி எஃப்ஜே ஒரு மோடுக்கு போற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை உட்காந்து கனிக்கிட்ட பேசிட்டு இருக்கார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விக்ரம் கேஸை ஜெயிச்சிட்டார் இல்லையா, எல்லாருக்கிட்டையும் ஸ்வீட் எடுத்துன்னு வந்து கொடுத்து சாப்பிடுங்க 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 ஸ்வீட்டு சாப்பிடுங்க. முந்தா நேற்று என்னடான்னா பார்வதி நாமினேஷன் போய் வந்ததால ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னடான்னா ஒரு பக்கம் இவர் எடுத்துன்னு வந்து ஸ்வீட்டை கூப்பிடுறாரு. அப்போ எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, நேற்று பார்வதி ஸ்வீட்டு கொடுத்தா மறுநாளே பெரிய சம்பவம் நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு விக்ரம் கொடுக்குறாரு, அப்போ நாளைக்கு பெரிய சம்பவம் நடக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. பார்ப்போம் இவருக்கு சம்பவம் நடக்குதா இல்லையான்ட்டு. அடுத்து ஒரு பக்கம் சுபிக்ஷாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு தீர்ப்பு வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு விவாதத்தை பேஸ் பண்ணி இருக்கணும், அங்கே நடக்கிற சுச்சுவேஷன் அதில் பேசுகிற டாப்பிக்கை பேஸ் பண்ணி இருக்கணும், அதுலேயும் அவங்க எந்த அளவுக்கு கோர்வையாக பார்த்து பேசுறாங்கன்றதை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற டிஸ்கஷன் அங்கே போகுது. இன்னொரு பக்கம் சுபிக்ஷா சொல்றாங்க கரெக்டு, இன்னைக்கு ரம்மி இவங்க திவ்யா பண்ண மாதிரிலாம் பார்க்கக்கூடாது, ஹவுஸ் மேட்சா அவங்க சொல்றாங்களே அதை சொல்லக்கூடாது, ஸ்ட்ராங்கா ஜட்ஜா வந்து கரெக்டான ரீதியில கரெக்டா ஜட்ஜ் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி பார்ப்போம் இன்னைக்கு என்ன மாதிரி கேஸுகள் வருது, என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் அமையுது, அதுக்கேற்ற மாதிரி கண்டஸ்டன்ஸ் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றதை பார்த்து சந்திப்போம். Bye guys.